யூடியூபர்ல இருந்து எல்லாம் குழம்பி போய் நிக்கிறோம்.
எதுக்கு எந்த பிரச்சனையும் ஜெயனண்ணா கேக்குறீங்க? நான் இவனுக்கு ஒரு தெளிவான வீடியோ போட்டிருக்கேன்.
பாத்தீங்களா?
அந்த சுயிர்தனோ சுயிர்தன் ஒரு வால் ஒன்று இருக்கு. அந்த வால் வந்து சொல்லுது, நான் ஏதோ என்ன வெளிநாட்டுக்காரர்ட்ட காசு வேண்டி சாகரனா யூடியூப்ல ஒரு தெளிவான வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த வருமானம் என்ன, இது இந்த பாராளுமன்ற அண்ணன், நான் ஒன்றுமே வாழ்க்கையில மறைக்கிறேன், மறைக்க வேண்டிய தேவையும் இல்லை. இதுவரைக்கும் எந்த எம்பியாவது தன் வருமானத்தை சொல்லியிருக்கணும், அவ்வளவு பாராளுமன்றத்துல சம்பளம் மாறாண்டு அந்த டீட்டெயிலும் சொல்லி அதுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு ஃபுல் டீட்டெயில் ஒரு வீடியோவா போட்டிருக்கேன் யூடியூப்ல.
மற்ற இன்றைக்கு வந்து டாக்டர் அந்த ஆகன்ற பேரை நான் சொல்லலாமா தெரியா, சில யூடியூபர்ஸ் கிளிநொச்சியில உங்களுக்கு ஃபுல்லா எதிரான இருக்கணும்.
ஓ, JK Tamil world.
JK world இல்ல, மற்ற இவர் யார் வன்னிவாக.
ஓ, வன்னிவாக என்ன தெரியும் தானே, வன்னிவாக என்ன?
ஜே ஜேகே.
ஐயோ, என்ன அது காய்ச்சி பெரிய யோசனை. நான் உங்களோட தளத்துல வந்தே பேசுறேன். வன்னிவாக சொல்லி வேலை இல்லை என்னன்னா உழைக்கணும் பண்றதுக்காண்டி என்ன செய்யும்ப்பா, ஒரு கஷ்டப்பட்ட மனுஷன். ஆனால் பிழையான விஷயங்களை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. என்ன நான் போட என்னை பற்றி யார் கழுவி ஊத்தி உழைச்சு தின்னுட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு நான் சாய்க்கல அந்த நன்றி உணர்வாக இருக்கட்டும்.
நான் இல்லையே, நான் சொன்னேன் நானே டாக்டர், உனக்கு வேணுமெண்டா நாங்கள் இதை திறந்துட்டு ஒரு டிவி திறந்துட்டு சம்பளம் தரமாட்டேன். ஏன் அப்படி செய்யலாம் தானே, அப்படி வேணுமெண்டா?
இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நாங்கள் வந்து தேவையில்லாம ஒருத்தருக்கு ரெக்கக்னிஷன் கொடுக்க தேவையில்லை. அப்படிதான் வன்னி மைந்தன் நீங்க நல்லவன் பேர் சொல்லி போய் கடைசியா இப்ப பெரிய பிரச்சனை போய் கொண்டு இருக்கு. என்னன்னா வேண்டவே வேண்டாம். ஒரு யூடியூபர்ஸையும் ஒருத்தரையுமே நல்லவன் பேர் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டேன் நான். இனி நான் மயூரனோட பட்டுட்டேன்.
ஓகே, நல்ல விஷயம். Okay okay okay.
மற்ற ஜெகனண்ணா இந்த பாராளுமன்ற சம்பளம் வந்து கன்னிக்குட்டிக்கு 70,000 ரூபாய் பாராளுமன்ற.
இன்றைக்கு அதை பார்க்க டாக்டர் கோபமா வருது. நீங்க சொல்லாதது எல்லாம் சொன்னேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த
ஓ, என்ன போராட்டம், என்ன காணாமல் போன உறவுகளுக்கு நஷ்ட ஈடு தர சொல்லி இந்த அப்பாவுக்கு 50,000 ரூபாய் தந்தா சரியாயிருமா?
காணாமல் ஆக்கப்பட்டவற்றை
அப்ப ஜெகனண்ணு இந்த அப்பாவுக்கு அம்மா 2009ஆம் ஆண்டு கொண்டு வந்து பதவியா. நான் அப்படி சொல்லவே இல்லை, ஒரு இடமே சொல்லல ஜெகனண்ணா, நான் அப்படி சொல்லவே இல்லை. என்னன்னு சொல்வேன் நான்? ஐயா எங்கண்ட மக்களுக்கு தீர்வு ஒன்றை பெற்று தாங்கன்னு சொன்னான். அது தீர்வு வந்து 50,000 ரூபாய் காசா மொக்கன் மாதிரி காய்ச்சிருக்கேன். நான் அண்டை
அதுதான் நான் அதை பார்த்துதான் எனக்கு கோபம் வந்தது டாக்டர். நீங்க சொல்லவே இல்லை.
நான் சொல்லவே இல்லையா. நான் அப்படி சொல்றேன்டா துணிஞ்சு சொல்வேன், அப்படி ஒளிச்சு மறைச்செல்லாம் சொல்ல தேவையில்லை. எந்த அப்பா காணாம போனவர் 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நான் நினைக்கிறேன் 20ஆம் தேதி 19ஆம் தேதியில வந்து புது மாத்திரனை கொண்டு போய் ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பதவியா ஹாஸ்பிட்டல் இருந்து காணாமல் போன அவ தூக்கினவங்க. அதுக்கப்புறம் அப்பாட பிஎஸ்டியில கூட வயிற்றுல காயம் எழுதியிருக்கு, டெத்தண்டோ ஒன்றுமே எழுதல. நான் என் அப்பாவை இன்று வரைக்கும் திருப்பி ஒருக்கா பார்க்க மாட்டேன்ற ஒரு ஆசையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்லுவேன், நான் என்னுடைய மற்ற மக்களுக்கு ஆளுக்கு 50,000 ரூபாய் படி 20,000 ரூபாய் படி கொடுக்கணும். விசரன் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கான் சுவாஸ். மண்டைக்கு சிறக்கை இல்லைன்றது ஒரு வடிவாய் வழங்குது.
அதை பார்க்க தான் கோபம் வந்தது. சரியா? நாங்க உங்களோட கதை போனோம்னு இருந்தேன், நீங்க இங்கே வந்தபடியா லைவுக்கு நல்ல.
ஓ இல்ல நான் என்னடா
டாக்டர் இந்த ஜொனார்த்தன்,
ஓ ஜேடிஎல் நான் அன்றைக்கு நடந்த எங்கண்ட இந்த மீட்டிங் இருக்குல்லோ, எதாண்டால் டிசிசி மீட்டிங்ல எங்களுடைய ஜனாதிபதிட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கலைன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையான்னு கேட்கறதுக்கு தயாரா இருந்தேன் நான். ஆனா ஒரு சந்தர்ப்பம் கூட தரையில எங்களுக்கு. நான் ரைட்டிங்ல கேட்டிருந்தேன், நான் கதைக்கிறதுக்கு டைம் தர சொல்லி அமைச்சர் சந்திரசேகருக்கு. ஆனால் எங்களுக்கு டைம் தரப்படையில. அதான் உண்மை. கிடைச்ச டைம்கள்ல ஆனந்த சுதாகரண்ணா பற்றியும் காணாமல் ஆக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள் பற்றியும் மற்றது இந்த விகாரையல் சம்பந்தமாகவும் எங்களோட சுகாதாரத்துறையில் நான் கிடைச்ச ஒரு சின்ன கேப்ல என்னால கதைக்க கூடிய அவ்வளவு கதைச்சிருக்கிறேன். இதை விட வேற என்ன செய்யலாம்னு யோசிச்சு பாருங்க.
டாக்டர் ஜொனார்த்தன் 17 இருக்கு, அவர் எடுங்க. அவர்
ஓகே, தெரிஞ்சாக்கண்டா. ஓகே, பொறுங்க வாரேன்.
அது அவர் எடுங்க. அவர் எங்கட தளத்துல நிக்கிறார், உங்களுக்காக தான் இதா நிக்கிறவர் இந்த ஜொனார்த்தன் ஐயா.
ரைட் ரைட். நான் இது சும்மா நான்
அவரோட கதைச்சிங்க.
ஓகே.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் ஜொனார்த்தன்.
அண்ணா, நீங்க செய்யற எல்லாம் சிறப்பா தான் இருக்கு. உங்களுக்கு என்ன தெரியும், நான் போன்ல காய்க்கிறேன். நான் ஒன்றும் யோசிக்காங்க, செய்யுங்க.
ரைட், ஓகே.
உங்களோட அலர்ட்டில் எல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை.
ஆமா,
இவர் எங்கட தல ரசிகர். இவர் தான் கதையாசிரியர் எங்கட தளத்துக்கு.
அப்படி ஒண்ணும் இல்லை.
ரைட்.
சிறப்பா செய்றீங்கன்னா ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, நீங்க செய்து கொண்டு போங்க. உங்களோட கதை சுபாஷ் எல்லாம் ஒரு பிசுக்கு, அது இந்த கதை தேவையில்லை எங்களுக்கு.
இல்லைன்னா ஏதாவது கதைக்கிற பிரியோசனமா இருக்கணும், எங்களோட சனத்துக்கு ஏதாவது வேடிக்கை கொடுக்கக்கூடிய இருக்கணும். அல்லது இப்ப காலங்காலமா நாங்கள் எங்களோட தேசியத்தை நோக்கி போகலாம். ஆனால் அதை விட்டு போட்டு இப்ப நான் tamil தேசியம் மட்டும் காட்டு சனம் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம இருக்குது. 15 வருஷத்துல எங்கேயோ கொண்டே விட்டு போட்டோம். அந்த நேரம் தலைவர் இல்லாம போற நேரங்கள்ல 2009ல இருந்து அவங்க tamil தேசிய கொள்கையில எல்லா எம்பி மேலும் ஒண்டா இருந்திருந்தா நாங்கள் இப்ப எங்கேயோ போயிருப்போம். ஏதோ நாடுகளோட கழிச்சு அயில வெளிநாட்டு விசாரணையில எங்கேயோ போயிருப்போம். சும்மா ஆளாளுக்கு ஏமாத்துறாங்க. இப்படி அரசியல் செய்த விடாலும் அரசியல் செய்ய போறாங்க. சந்திரமாரில கயந்திரமார் ஒரு பக்கம், அது பிறகு இவர் சுபாஷ் ஒரு பக்கம், கஜேந்திரன் ஒரு பக்கம், அவர் என்ன மற்றவர் அவருக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு பக்கம், இருக்கிற செல்வ அடைக்கல் நான் ஒரு பக்கம், இது எல்லாரும் ஒன்றா நடந்தது. இப்ப இவங்களுக்கு பிரச்சனைனா tamil தேசிய கூட்டமைப்பா, tamil தேசிய கூட்டமைப்பா பாடமாக்குற கஷ்டம், படிக்க கூட இவ்வளவு கஷ்டப்படுது. என்ன ஐடெக் இலங்கை தமிழரசு கட்சியில தலைவர் யாருன்னு சண்டை பிடிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப இந்த இவங்க எங்கே என்ன தமிழருக்கு ஒரு தீர்வு பெற்று கொடுக்க போறாங்க?
இவங்க சும்மா பேக்காடு வேலை தான் பாக்குறாங்க. இது காலங்காலமா செய்த நீங்க முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க இந்த தையட்டியோட, அதுதான் பயத்துல கொக்கரிக்கிறாங்க. இந்த கிளிநொச்சியில பார்த்தா இப்ப புதுசா எல்லாம் காய்க்கிறாங்க.
இல்ல தையிட்டி விகார என்னுடைய கொள்கை என்னண்டா, தையிட்டி விகார 6 ஏக்கர்ல கட்டுப்பட்டிருந்தா விகாரையை கட்டு இல்லாது குடிஞ்ச வரைக்கும் சுருக்கி இடிக்காத மாதிரி, இடிக்கவே இயலாது. ஒரு விகாரை இடிச்சு என்ன பிரச்சனை திருப்பி கொண்டு வர இயலாது. அவ்வளத்தையும் நாங்கள் ஆறுதலா விவாதிப்போம். மிச்சம் ஏதோ 130 ஏக்கரோ 120 ஏக்கர் பிடிச்சு வச்சிருக்கேன்னா மிச்சம் அந்த 6 ஏக்கர்ல 4 ஏக்கர் போனா மிச்சம் 116 ஏக்கரையும் விட சொல்லுவோம். அது பிரச்சனை இல்லை. அந்த 4 ஏக்கர் காணி ஆட்ட அம்பிட்டு இருக்கோ அவைக்கு அவே அந்த பொதுமக்கள் 4 ஏக்கர் காணிக்குரிய உரித்துடைய பொதுமக்கள் கேட்கறத மட்டும் செய்வோம்.
சுகாஸ் செய்யறது வேண்டாம். அந்த 4 ஏக்கர் காணிக்கு சனம் இடிக்க சொல்லி கேட்டா அதை சட்ட ரீதியா சுகாசும் கையெழுத்து வரும். நானும் வரேன், நானும் ஒரு வழக்குல ஆஜராகிறேன், போய் ஆஜராகி இடிக்கிறேன்னு சொன்னா நீதிமன்றத்தை நாடுவோம். அதை விட்டு போட்டு சும்மா உத வச்சு கொண்டு இப்ப காலங்காலமா இவ்வளவு ஆழமா இந்த பேக்காடு அரசியல் செய்யுது.
டாக்டர் இந்த ஜஸ்டின் என்ற ஒரு ஆள் வந்து நிக்கிறார். அவரே இவருக்கு அடுத்து அவர் உங்களோட தளத்துக்கு வர்றவர் ஜஸ்டின்.
டாக்டர் எஸ் டாக்டர்.
யார், என்ன பேர் என்ன?
டாக்டர்.
ஓ, என்ன பேர்?
பண்ணிருக்கு.
வணக்கம் டாக்டர்.
ஓ, வணக்கம் வணக்கம் அண்ணா.
ஜஸ்டின் என்று ஜஸ்டின்.
டாக்டர், உங்களுக்கு மெசேஜ் போட்டு நான் ஒரு ஆள் இங்க canada ரேடியோ வந்து இன்டர்வியூ எடுக்கிறது கேட்டவர் இளைய பாரதி என்று கால் பண்ண வரா, நீங்க ஆன்சர் பண்ணல டாக்டர்.
ஒருக்கா நம்பர், என்ன நம்பருக்கு திருப்பி ஒருக்கா மெசேஜ் போட சொல்லுங்க. ஜெகன், நீங்க சொன்னது கேட்கல. அவருடைய பேர் என்ன?
GF ரெண்டு எழுத்துல இருக்கு, GF.
G எம்மா G F G F
GF இருக்கு அதான்.
F F.
GM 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 என்று ஒரு மாதிரி ஜிஎம் ரிக்வெஸ்ட் இருக்கு.
என்ன?